தவெக தலைவர் விஜய் வந்து அன்னைக்கு தைப்பூசத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, எப்படி சார் பாக்குறீங்க?
DMK Files அண்ணா.
அண்ணா, எங்க வீட்டுல இருக்கிற அக்கா வாழ்த்து தெரிவிச்சாங்க, தோட்டத்துல வேலை பார்க்குற அண்ணன் வாழ்த்து தெரிவிச்சாங்க, தவிர விஜய் அவர் வாழ்த்து தெரிவிச்சா மட்டும் பெருசா? லட்சக்கணக்கான மக்கள் மண்டி போட்டு பழனி மலை மேல ஏறுறாங்க, 48 நாள் விரதம் இருந்து ஏறுறாங்க, மண் சோறு சாப்பிட்றாங்க, ரோட்டுல அங்க பிரதட்சணை, தார் ரோட்ல அங்க பிரதட்சணை பண்றாங்க. கொஞ்சம் அவங்களையும் பார்க்கணும் இல்லைங்கண்ணா. விஐபி ஒருத்தர் வாழ்த்து தெரிவிச்சனால அது எப்படி வந்து இதுக்கு ஒரு சிறப்பா வாழ்த்து தெரிவிச்சது சந்தோஷம். ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய எழுச்சியோடு மக்கள் கோவிலுக்கு முருகபெருமானை தரிசிக்க வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது அடிப்படையில பெரிய மகிழ்ச்சி.
அண்ணா, தைப்பூசத்துக்கு
அதனால் வருகின்ற காலத்துல அடிப்படை வசதிகள் மட்டும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு அரசுக்கு நான் தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேங்கண்ணா.
சார், ஏற்பாடு செய்யாதனால இன்னைக்கு குழந்தைகள் மயக்கம் போட்டு விடுறாங்க சார் இன்னைக்கு.
அண்ணா, குழந்தைகள் மயக்கம் போட்டு விடுந்தாங்க. போற வழியில வந்து basic first aid facility problem. அதே நேரத்தில் வருகின்ற பாதை தாராபுரத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா மக்கள் எப்படி நடந்து வர்றாங்கன்னு பாருங்க. பாதையெல்லாம் சுத்தப்படுத்தாம ரோட்டு மேல சைட்ல எப்படி நடந்து வர்றாங்க. எங்கேயாச்சும் டாய்லெட் போகணும்னா ஒதுக்குப்புறத்துல ஒரு பெண் எங்க ஒதுங்குவாங்க? நம்ம பெருசா கேட்கலீங்கண்ணா, கோவிலுக்கு வெளியே 15 கிலோமீட்டர் நடந்து வர்றவங்க இருக்காங்க. 15 கிலோமீட்டருக்கு ஒரு டாய்லெட் கட்டி கொடுங்க, 15 கிலோமீட்டர் அங்கங்க தண்ணி வசதி பண்ணி கொடுங்க. ஏன்னா இத்தனை பக்தாதிகள் பணம் கொடுக்குறாங்க, அந்த பணம் எங்க போகுதுன்னு தான் நம்ம கேட்கிறோம். அதனால் நான் சொல்வது அடிப்படை. இங்க மட்டும் இல்லை, திருப்பரங்குன்றத்துல கூட்டம், திருச்செந்தூர்ல கட்டுக்கடங்காத கூட்டம், சுவாமி மலையில கூட்டம், 6 படை மருதமலை 7 படையிலும் இன்னைக்கு வந்து அற்புதமான கூட்டம். சின்ன முருகன் கோவில் ஊர் எல்லையில் இருக்கு, அங்கேயும் கூட்டம். அதனால் அரசு விழித்து கொண்டு வேலை பார்க்கணும். முருகபெருமானை பழி வாங்குவதற்காக நான் வசதி செய்ய மாட்டேன் என்று அரசு சொன்னால் அதை எப்பொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
அண்ணா, தைப்பூசத்துக்கு பிரதமர் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். ஆனா வந்து நம்ம தமிழக முதல்வர் வாழ்த்து சொல்லலைங்க.
அதுவும் பிரதமர் எங்கிருந்து வாழ்த்து சொன்னாருன்னு பாருங்க. பிரதமர் வந்து இன்று காலையில பிரான்ஸ்ல மீட்டிங்ல இருக்காங்க. பிரதமருடைய அலுவலகம் தொடர்பு கொண்டு பிரதமர் அவர்கள் வாழ்த்து சொல்றாங்க. குறிப்பா பிரதமர் அவர்கள் எது போன்ற வார்த்தையில வாழ்த்து சொல்லணும், கந்தனுக்கு அரோகரா, அதெல்லாம் பிரதமர் அவர்கள் உள்ளிருந்து உணர்ந்து பண்றாங்க. எங்கிருந்து பண்றாங்கன்னா பிரான்ஸ்ல இருந்து. அந்த மனிதன் இரவோடு இரவாக பிரான்சுக்கு போய் அதிகாலையில அந்த பிரசிடென்ட் மேக்ரோனோட மீட்டிங்ல இருக்காங்க. ஆனா உள்ளூர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க சொல்லி நான் கேட்கல. ஏற்கனவே சொன்னது போல மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கேயோ இருக்கக்கூடிய நம்ம பிரதமர் பிரான்ஸ்ல இருக்கிறவங்க ஞாபகம் வச்சு கரெக்டா சொல்லும் பொழுது மக்களுக்கு நம்முடைய பிரதமரின் மீது இருக்கக்கூடிய மதிப்பு இன்னும் அதிகமாகி கொண்டிருக்கிறது.
அண்ணா, DMK Files வெளியிட வாய்ப்பு எப்படின்னா நீங்க ஏற்கனவே ஜனவரியில வருவோம் நீங்க.
ஆனா இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, அறிக்கையை நீங்க பாக்குறீங்க. இன்று உறுதியாக நாங்கள் சொல்லுகின்றோம், ஊழல் அமைச்சர் காந்தி போன ஆண்டு நம்ம சுட்டி காட்டினோம். இந்த ஆண்டு சர்க்குலரையே மாத்தி பாலிஸ்டரை கொண்டு வந்து வேட்டி செய்யறாங்க. அதை தடுத்த அதிகாரி சண்முகம் சுந்தரம் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கிறாங்க, IAS அதிகாரி. தொடர்ந்து சொல்றோம், அறிக்கைக்கு பதில் அறிக்கை, ஒரு அறிக்கைக்கு 3 அறிக்கை. அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் நம்ம கொடுத்த அறிக்கைக்கு பதில் அறிக்கை, அதுக்கு அறிக்கை பதில் அறிக்கை, அதுக்கு பதில் அறிக்கை. ஒரு ஒரு அமைச்சருமே போட்டி போட்டுக்கொண்டு நான் செய்வது சரிங்கிறாங்க. இது எல்லாமே நாங்க அங்கங்க பண்ணிட்டே வர்றோங்கண்ணா. அதனால இன்னைக்கு நான் அதிகமா அரசியல் பேசினா நல்லா இருக்காதுங்கன்னா, நாளைக்கு சென்னையில பொதுக்கூட்டம் இருக்கு,
சார், இன்னைக்கு
சார், Prashant
எல்லா
மலைக்கோயில வந்து
Kishor வந்து இல்ல சார், நேற்று
விஷயத்தையும் பேசலாம்.
வியாபாரம்
Prashant Kishor வந்து விஜயை சந்திச்சிருக்காரு. இந்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ல எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இரண்டு முறை சந்திச்சதா சொல்றாங்க.
ஆனா யார் ஒருவரை எத்தனை முறை சந்திச்சாலும் நாங்க மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இங்க வந்தீங்கன்னா 1000, 2000, 5000, 10,000, 1 லட்சம் மக்களை சந்திக்கிறோம். மக்களை சந்திச்சீங்கன்னா அவங்க பிரச்சனையை சொல்லுவாங்க, அதை தீர்த்த அரசியல்.
அண்ணா
நாங்க ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவங்க சொல்ற ஐடியா கீழே வந்து மக்களை கேட்கும்போது எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேணுங்கன்னா, சாதாரணமா யாத்திரை போங்க, என் மண் என் மக்கள் போங்க, பாருங்க, காவடி எடுங்க, மக்களை சந்திங்க, ரோட்ல தெருவுல நில்லுங்க. அது மக்கள் சொல்றது ஒரு ஒரு மக்களும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான். அவங்கள கேட்காம ஏசி ரூம்ல உட்காந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு நம்ம ஜெயிச்சிரோம் யாராச்சும் நினைச்சாங்கன்னா அவர்கள் வருகின்ற காலத்துல அவர்களுக்கு மக்கள் சொல்லுவார்கள், என் பிரச்சனையை நீங்க பேசுங்க, என் பிரச்சனையை பேசுங்க. என் பிரச்சனை இல்லாம எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருவர் வந்து அவர் 4 பேர்த்த கிரவுண்ட்ல வேலை பார்க்குற 4 பேர்த்த பிடிச்சி அவங்க 4 பேர்த்திட்ட போய் சர்வே எடுத்து, சர்வே எடுக்கிற பசங்க எல்லாம் யாரு? மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்குற பசங்க. அவங்களுக்கு பசியோட அருமை தெரியுமாங்கன்னு? ஒரு ஏழை மக்களுடைய பிரச்சனை தெரியுமா? அந்த மாதிரி நிறுவனம் திமுக பெண் ஒரு நிறுவனம் நடத்துறாங்க, 2000 பேர் வேலை பார்க்கறாங்க. தமிழ்நாட்டுல யாரெல்லாம் MBA படிச்சிருக்காங்களோ இன்னைக்கு பெண்ல நிறுவனத்துல வேலை பார்த்து அவங்க போய் ஒப்பீனியன் கேட்டு அதை கேட்டு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பாராமா. அதுக்கு நான் சொல்றேன், முதலமைச்சர் அவர்களே பழனிக்கு வந்து பாருங்க, தைப்பூச அன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும், காலைல அறநிலைத்துறை அமைச்சரை கூப்பிடுங்க, சரி பண்ணுங்க. அதை விட்டு விட்டு எல்லா ஏசி ரூம் உட்காந்துட்டு எத்தனை பேர் பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் வச்சு அரசியல் பண்ணுவீங்கன்னா?
சமக்ர சிக்ஷா நிதியில
ஏடிஎம்கேல வந்து ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
நான் என்னென்ன கருத்து சொல்லணும்? நான் ஏதாச்சும் எடப்பாடி அண்ணனை பத்தி சொன்னா அது ஒரு கருத்து, அது நான் சொல்றது ஒரு கருத்துங்கண்ணா. இதுல உட்கட்சி பிரச்சனையை பற்றி நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காதுங்கன்னா, அவங்களுடைய பிரச்சனை அது அவர்களுடைய கட்சி, அவர்கள் அந்த முடிவு எடுக்கணுங்க.
ஆனா சமக்ர சிக்ஷா தவெகவோட குழந்தைகள் பிரிவுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அது சம்பந்தமா ஒரு கருத்து ஏதாவது இருக்கா?
ஆனா அரசியல் கட்சியில குழந்தைகள் சேரக்கூடாதுங்கண்ணா. 18 வயசுக்கு கீழே அரசியலுக்கு அவங்கள பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு நண்பர் சொன்னாருன்னா, தாவேக்கால் இருக்கிறதே குழந்தைகள் தானே, அதுக்காக குழந்தைகள் ஆரம்பிச்சிருக்காங்க, அதனால அவர்களுக்கு தான் வெளிச்சம், எதற்காக குழந்தைகள் அணி பிரிவெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னு. 18 ஆண்டுகளுக்கு கீழே அரசியல்ல குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற விதிமுறை சட்டம் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் பிரிவுல யாரை நீங்க கொடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியலங்க.